வணக்கம், இந்திய பெருங்கடல் மீனவன். இன்னையிலிருந்து ஆழ்கடல் மீன் பிடித்தல்ல சீசன் 4 தாங்க பார்க்க போறீங்க. இந்த சீசன் 4ல புது விசைப்படகை கடல்ல இறக்கி அந்த விசைப்படகுலயே நம்ம ஆழ்கடல்ல போய் தங்கி மீன்கள் வந்து பிடிக்க போறோம். நம்ம ஓனருக்கு இது மூணாவது போட்டுங்க. நம்ம போட்டு நேம் வந்து என்ன அப்படின்னா புனித தேவசகாயம். நம்ம போட்லயே நேம் வந்து போட்டிருக்கு பாருங்க. நம்ம சுருக்கமா வந்து புனிதர் அப்படின்னு தாங்க சொல்லுவோம். தூத்துக்குடி தருவைகுளத்துல உள்ள ஒவ்வொரு போட்டுக்குமே இந்த மாதிரி நேம் வந்து இருக்குங்க. நம்ம போட்டுக்கு அடியில பலூன் வச்சு தாங்க இப்ப கடல்ல வந்து போட்டை இறக்கிட்டு இருக்கோம். போட்டு பாதுகாப்பா கடல்ல இறங்குற வரை கொஞ்சம் பயம் இருந்துட்டே தாங்க இருக்கும். அது இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதி வந்து வரும். கடல்ல பாதுகாப்பாக போட்டை இறக்குனதுக்கு அப்புறம் இப்போ கடல்ல வந்து சமைக்கிறதுக்கு தேவையான கேஸு, அப்புறம் கடல்ல மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான ஐஸ் வந்து இப்போ போட போறோங்க. நம்ம கடல்ல நீண்ட நாட்கள் தங்கி மீன்கள் பிடிக்கிறதுனால நம்ம சமையலுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 2 சிலிண்டரோட தேவைப்படுங்க. நம்ம போட்ல கேஸ் சிலிண்டர் வந்து ஏத்துனதுக்கு அப்புறம் இப்போ இயந்திரத்தின் மூலமா நம்ம போட்டுக்கு ஐஸ் வந்து போட போறோங்க. தருவைகுளம் ஹார்பர் பக்கத்துலேயே ஐஸ் கம்பெனி வந்து நிறைய கம்பெனி இருக்குதுங்க. அதில் ஒரு கம்பெனியில் வந்து ஐஸ் வந்து வாங்க வேண்டியதான். இப்போ ஐஸ் வண்டியுமே வந்துட்டுங்க. இனிமே வந்து ஐஸ் வந்து போட ஆரம்பிக்க வேண்டியதான். இதுவரை நம்ம ஐஸ் வந்து இயந்திரத்தின் மூலமாக போடுறது கிடையாதுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இயந்திரத்தின் மூலமாக போட போகிறோம். இந்த இயந்திரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஐஸ் வந்து அந்த மிஷினில் போட்டாங்க அப்படின்னா நொறுக்கி நம்ம போட்டுக்கே கொண்டு போயிருங்க. நமக்கு மேன் பவர் வந்து கம்மியாக இருந்தாலுமே இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து நம்ம போட்டுக்கு ஐஸ் போட்டுடலாங்க. கிட்டத்தட்ட நம்ம போட்டுக்கு இதே மாதிரி 650 ஐஸ் பார் வந்து போட போகிறோங்க. முன்னாடி எல்லாம் ஒரு போட்டுக்கு வந்து ஐஸ் போடணும் அப்படின்னா ஆட்கள் வந்து நிறைய தேவைப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஐஸ் போடுறதுக்கு டைமுமே ரொம்ப எடுத்துக்கும். இப்போ இந்த மிஷின் வந்ததுலேருந்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஐஸ் வந்து போட்டு முடிச்சிடலாங்க. ஃபைனலி நம்ம போட்டுக்கு கிட்டத்தட்ட 650 பார் ஐஸையுமே போட்டு முடிச்சாச்சுங்க.
இப்போ நம்ம போட்டுக்கு ஐஸ் போட்டுட்டு ஐஸ் வண்டி வந்து கிளம்பிட்டு பாருங்க. அடுத்து நமக்கு சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அப்புறம் தின்பண்டங்கள் எல்லாமே இந்த ஆட்டோவில் வந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம ரேஷன் சாமான் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஆழ்கடலில் விசைப்படகுகளை வச்சு நீண்ட நாட்கள் சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள், அரிசி, அப்புறம் ஆயில், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து வந்திருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம போட்டு மேலே வந்து ஏற்ற வேண்டியதான். இப்போ நம்ம கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போயிட்டோம் அப்படின்னா அங்கே வச்சு வேறு எந்த ஒரு பொருளுமே நமக்கு கிடைக்காதுங்க. அதனால நமக்கு எவ்வளோ பொருட்கள் வந்து தேவையோ அது எல்லா பொருட்களுமே நம்ம இப்போவே கொண்டு போயிடுவோம். இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கொண்டு போவோமே தவிர குறைச்சி வந்து கொண்டு போகவே மாட்டோம். ஏன்னா அங்கே வச்சு நமக்கு எந்த ஒரு பொருளுமே கிடைக்காது. அப்புறம் நம்ம போட்டில் குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணி, அப்புறம் டீசல், இது எல்லாமே முன்னாடியே நம்ம போட்டில் வந்து ஏற்றிட்டாங்க. அதனால் அதை வந்து உங்களுக்கு காமிக்க முடியல, இல்லைன்னா நான் காமிச்சிருப்பேன். ஃபைனலி ரேஷன் சாமான் எல்லாத்தையுமே ஆட்டோவில் இருந்து இப்போ போட்டுக்கு மேலே வந்து ஏற்றிடுவாங்க. இப்போ இந்த போட்டு மேலே இருந்து இப்போ நம்ம போட்டுக்கு உள்ளே வந்து கொண்டு போக போகிறோம். எதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே போட்டோட பின்பகுதியில் வந்து வைக்கிறோம் அப்படின்னா இங்கே தாங்க சமையலறை வந்து இருக்குது. சமையலறை இருக்கிறதுனால எல்லா பொருட்களையுமே பின்பகுதியில் வந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ நமக்கு ரேஷன் சாமான் என்னென்ன பொருட்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறோம் பாருங்க. இது எல்லாமே இந்த தங்களுக்கு வந்து நமக்கு வந்திருக்குதுங்க. இப்போ நமக்கு கடலுக்கு மீன் பிடிக்க தேவையான ஆட்களுமே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்டுக்கு ஐஸ் போட்டாச்சு, டீசல் ஏற்றியாச்சு, தண்ணி ஏற்றியாச்சு, சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்களுமே வந்தாச்சுங்க. இனிமேல் நம்ம போட்டை ஓனரை வச்சு நீராட்டிட்டு நம்ம போட்டை அவுத்துட்டு கிளம்ப வேண்டியதாங்க. நம்ம போட்டை எப்பவுமே பாலத்தில் பிடிக்கும் போது இந்த மாதிரி டயர் போட்டு தாங்க பாலத்தில் பிடிப்போம். அதனால இப்போ டயர் எல்லாத்தையுமே அவுத்துட்டு இருக்கோம். நம்ம போட்டு புது போட்டுக்கிறதுனால நம்ம போட்டோட முன்பகுதியில் இப்போ தாங்க தேசிய கொடி வந்து ஏற்றுறோம். நம்ம கடல்ல மீன் பிடிக்கும் போது நம்ம இந்தியன் நேவி வந்து பார்ப்பாங்க. அதனால எல்லார் போட்லையுமே இந்த மாதிரி தேசிய கொடி பறக்குங்க. நம்ம போட்டு புது போட்டு அப்படிங்கிறதுனால நம்ம ஓனர் வந்து இப்போ போட்டை நீராட்டி வந்து அனுப்பி வைப்பாங்க. போட்டை நீராட்டினதுக்கு அப்புறம் ஓனர் வந்து போட்ல இருந்து இறங்கிடுவாங்க. இனிமேல் நம்ம ரோப் எல்லாத்தையும் அவுத்துட்டு கடலுக்கு கிளம்ப வேண்டியதான். இப்போ நம்ம ஓனருக்கு வந்து பாய் சொல்லிட்டு ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க கிளம்பியாச்சுங்க. இப்போ நம்ம போட்டை சுற்றி நிறைய பச்சை கலர் போட்டு வந்து இருக்குது பார்த்தீங்களா? அது நம்மளே மாதிரி வலை போட்டு தாங்க. தூத்துக்குடி தருவ குளத்துல நம்மளே மாதிரி வலை போட்டு தாங்க அதிகம். அதான் சுற்றி ஃபுல்லாக வலை போட்டா இருக்கு. நம்ம தூத்துக்குடி தருவை குளத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வந்த உடனே ஒரு தீவு ஒன்று வருது பாருங்க.
இப்போ தூத்துக்குடி அனல் மின் நிலையம், அப்புறம் முயல் தீவு, இது எல்லாத்தையுமே கடந்து தாங்க போயிட்டு இருக்கோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது கருங்கற்களை பார்ச்சு வந்து ஏற்றிட்டு போச்சுங்க. நிறைய இது இந்த மாதிரி ஏற்றிட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு கப்பல் ஹார்பரை வந்து காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க தூத்துக்குடி கப்பல் ஹார்பர். நம்ம இப்பதான் மீன் பிடிக்க போறதுனால நம்ம கிட்ட வந்து மீன் வந்து கிடையாதுங்க. நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம போட்டு பக்கத்துல ஒரு முரல் வலை வல்லம் ஒன்று கிடந்துச்சுங்க. அதனால அந்த வள்ளத்துல வந்து மீன் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு அந்த வள்ளம் கிட்ட தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுமே முரல் வலை வல்லம் கிட்ட போயிட்டோங்க. கிட்ட போயிட்டு அவங்கள கூப்பிட்டோம். அவங்களுமே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க தம்பி, நான் மீன் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ள போய் எடுத்துட்டு வந்தாங்க. என்ன மீன் எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத பாருங்க. கடல்ல வச்சு இந்த மாதிரி உதவி மாத்தி மாத்தி பண்ணிப்போங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது உதவினாலுமே நம்ம பண்ணுவோம், நமக்கு ஏதாவது உதவினாலும் அவங்க பண்ணுவாங்க. இதற்கு எல்லாமே காரணம் பிஷர்மேன் அப்படிங்கிற ஒரே ஒரு ஒற்றுமை தாங்க. அந்த ஒற்றுமை தான் எங்க எல்லாத்தையுமே ஒன்றா இணைக்குது. இப்போ நமக்கு மீன் கொடுக்கறதுக்காண்டி மீனை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து ஒரு பையில வந்து போட்டுட்டு இருக்காங்க. நம்ம போட்ல இருந்து ஒரு கயிறை தூக்கி போட்டு தான் அந்த மீனை வந்து வாங்க போறோம். நம்ம போட்டு அந்த வள்ளத்து பக்கத்துல போச்சு அப்படின்னா மோதிருங்க. அதனால கொஞ்சம் கேப் போட்டு தான் கிடப்போம். அந்த கேப் போட்டு கயிறு தூக்கி போட்டு தான் நம்ம மீனை வந்து வாங்க போறோம். ஃபைனலி நம்ம அந்த வள்ளத்துல இருந்து மீனை வந்து வாங்கிட்டோங்க. இன்னும் அந்த வள்ளக்கார அண்ணங்க எல்லாத்துக்குமே thank you சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோங்க.
Thanks sir.
நமக்கு இப்போ என்ன மீன்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நமக்கு வந்து ஒரு 5 முரல் மீன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே சுவையான மீன் தான். நம்ம ஆழ்கடலில் மீன் பிடிக்க போகிறோம்லாம் அங்கெல்லாம் இந்த மீன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேர் தான் கிடைக்கிறது. இப்போ மதிய சாப்பாட்டுக்கு நம்ம இந்த மீனை தான் சமைக்க போகிறோங்க. நம்ம இந்த மீனை சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால ஐஸ் பெட்டியை திறந்து ஐஸில் வந்து இந்த மீனை வந்து போட போகிறோம். நம்ம போட்டில் பழைய பிரிட்ஜு ஒன்று இருக்குதுங்க. அதனால் இதுலேருந்து ஐஸ் எடுத்து அந்த ஐஸை பிரிட்ஜில் தட்டி நம்ம அதில் காய்கறி மீன் எல்லாமே போட்டுப்போம். ஏன்னா நம்ம ஓயாமல் ஐஸ் பெட்டி வந்து திறக்க முடியாது. இப்போ இந்த காய்கறி, ஐஸு, அப்புறம் மீன் இது எல்லாத்தையுமே பிரிட்ஜில் தான் வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஐஸை பிரிட்ஜில் வந்து நல்லா தட்டி அதுக்கு மேலே நம்ம காய்கறி மீன் இந்த மாதிரி வைப்போம். அப்படி வைக்கிறது மூலமாக கெட்டு போகாதுங்க. இப்போ காய்கறி அப்புறம் மீன் எல்லாத்தையுமே பழைய பிரிட்ஜில் வந்து வச்சுட்டோங்க.
நம்ம கேஸ் சிலிண்டருமே பத்திரமா ஓரமாக எடுத்து வைக்கிறாங்க. மொத்தமாக 3 சிலிண்டர் வந்துச்சு. இப்போ 2 சிலிண்டர் வந்து ஓரமாக வச்சுட்டு ஒரு சிலிண்டர் வந்து மாட்டிருக்கோம் பாருங்க. இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு நம்ம போட்டில் வச்சு முரல் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறாங்க. அதாவது ஒரு வள்ளத்தில் வந்து நம்ம ஒரு 5 முரல் மீன் வந்து வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த மீனை வச்சு தான் இன்னைக்கு குழம்பு வந்து வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோ கடைசி வரை பாருங்க. இன்னைக்கு தேங்காய் பயன்படுத்தி தாங்க நாம வந்து குழம்பு வந்து வைக்க போகிறோம். நம்ம தேங்காய் வந்து எதுக்கு இப்படி பொடி பொடியாக வெட்டுறோம் அப்படின்னா, பொடி பொடியாக வெட்டினா தான் மிக்சியில் வந்து அரைக்க வந்து ஈஸியாக இருக்குங்க. மிக்சியில் என்னெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறாங்க அப்படின்னா, தேங்காய், வெள்ளைப்பூடு, வத்தல், அப்புறம் இஞ்சி, அப்புறம் வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அரைக்க போகிறாங்க. இப்போ தேவையான அளவு புளி வந்து எடுத்துக்கிட்டு அதை ஊற வச்சுக்கிறாங்க. இப்போ குழம்பு சட்டியில் தண்ணி ஊற்றி தேவையான அளவு மகராச மசாலா வந்து சேர்த்துக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே தண்ணியில் மசாலாலாம் கலந்துக்கிறப்போ, இன்னொரு பக்கம் தாத்தா வந்து முரல் மீனை வெட்ட போகிறாங்க. முரல் மீன் வந்து வெட்டுறதுக்கு ரொம்பவே சுலபமாக தாங்க இருக்கும். ஏன்னா மீன் வந்து ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இதோட முள் வந்து பச்சை கலரில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இந்த முரல் மீன்லாம் யாரெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்க, இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தாத்தா வந்து மீனை வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போ சொன்னோம்ல, தேங்காய், வத்தல், வெள்ளைப்பூடு, இஞ்சி, அப்புறம் வெங்காயம், இதெல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு இருக்காங்க.
இப்போ குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் வெட்டி வச்ச முரல் மீன் வந்து சேர்த்துக்கிறாங்க. ஃபைனலி கடல் மேலே வச்சு ஒரு அசத்தலான முரல் மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுங்க. இனிமேல் நம்ம ஆட்கள் ஒவ்வொருத்தராக வந்து சாப்பிட வேண்டியதான். நமக்கு கடல் மேலே வச்சு அந்த வள்ளக்காரங்க நமக்கு அந்த மீன் தரலன்னா இன்றைக்கி மீன் குழம்பு வந்து சாப்பிட்ருக்கவே முடியாது. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். இனிமேல் எல்லாருமே சாப்பிட வேண்டியதான். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் உள்ள மீன் துண்டை வந்து பகிர்ந்து தாங்க சாப்பிடுவோம். இப்போ ஆளுக்கு 3 துண்டு வந்து பகிர்ந்து சாப்பிட போகிறோம். எனக்குமே சரியான பசி ஆகிட்டுங்க. அதுவுமே முரல் மீன் குழம்பு, அதனால் தட்டை வேகமாக கழுவி நானுமே சாப்பிட வந்து ரெடி ஆகிட்டேன்.
இன்றைக்கி சாப்பாடு வந்து ரொம்பவே சுவையாக இருந்துச்சுங்க. அதுவும் முரல் மீன் குழம்பு பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுவோம்ல, அதே ஒரு டேஸ்ட்டை வந்து நம்ம கடல் மேலே வந்து நம்ம ஆட்கள் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இந்த சீசன் 4ல் எபிசோடு 1 வந்து ரொம்பவே பிடிச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஏதாட்டும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த இன்னொரு வீடியோக்களை சந்திக்கலாம். பாய் மக்களே.